கிறிஸ்துவுக்குள் பிரியமான சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் அன்பின் வாழ்த்துதலை தெரிவித்துக் கொள்கிறேன். நம்முடைய பிதாவாகிய தேவனுடைய நாமத்தினாலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்துவின் நாமத்தினாலும் உங்கள் அனைவருக்கும் கிருபையும் சமாதானமும் உண்டாவதாக. ஏன் இயேசு கிறிஸ்து பலியாக வேண்டும்? இந்த கேள்வியை நீங்கள் அநேகர் அநேகர் இடத்துல கேட்டிருக்கலாம். அதற்கு ஒரு சிலருக்கு விடை தெரிஞ்சிருக்கலாம், ஒரு சிலருக்கு தெரியாது. அப்போது வேதம் என்ன சொல்லுது அப்படின்னு நம்ம பார்த்தோம்னா, அநேகர் சொல்கிறது வேதத்தில் இருக்கிற ஒரு காரியம்தான். ஆனால் அவர்கள் மேற்கோள் காட்டுகிற வசனம் வேறு மாதிரி இருக்கும். என்ன சொல்லுவாங்கன்னா, எல்லாருக்கும் ரட்சிப்பை ஏற்படுத்தும் பொருட்டு இயேசு கிறிஸ்து பலியானார். ஆமாம், அது உண்மைதான். இது எந்த பிரமாணத்தில் இருக்குது? ஏன்னா தேவன் சொன்னார், நான் நியாயப்பிரமாணத்தை அவமாக்கி போட வரவில்லை, மாறாக நிறைவேற்றவே வந்தேன்னு சொல்லிட்டு. அப்படின்னா இயேசு கிறிஸ்து பலியாகணும் அப்படின்னு ஒரு பிரமாணம் இருக்குது இல்லையா? அந்த பிரமாணம் எங்கே இருக்குது அப்படின்னு நாம் பார்ப்போமானால், யாத்திராகமம் இருபத்தி ஓராம் அதிகாரம் இருபத்தி எட்டாம் வசனம், ஒரு மாடு ஒரு புருஷனையாவது ஒரு ஸ்திரீயாவது முட்டினதால் சாவு உண்டானால் அந்த மாடு கல்லெறியப்பட வேண்டும், அதன் மாம்சம் புசிக்கப்படலாகாது. அப்பொழுது மாட்டின் எஜமான் ஆக்கினைக்கு நீங்கலாக்கி இருப்பான். தன் மாடு வழக்கமாய் முட்டுகிற மாடாய் இருந்து அது அதன் எஜமானுக்கு அறிவிக்கப்பட்டும் அவன் அதை கட்டி வைக்காததினால் அது ஒரு புருஷனையாவது ஸ்திரீயாவது கொன்று போட்டால் மாடும் கல்லெறியப்பட வேண்டும், அதன் எஜமானும் கொலை செய்யப்பட வேண்டும். இப்போ இந்த வசனத்தை நம்ம படிக்கும்போது சிலது புரியும், சிலது புரியாது. அப்போது ஒரு மாடு ஒரு மனுஷனை முட்டுறதுன்னு தெரிஞ்சால் அந்த வீட்டு எஜமானன் அந்த மாட்டை கட்டி வைக்கணுமா? கட்டி வைக்காமல் அவுத்து விட்டுருந்து அந்த மாடு ஒரு புருஷனையாவது ஒரு ஆணையாவது ஒரு பெண்ணையாவது முட்டி அவங்க செத்து போனாங்கன்னா அந்த மாடு கல்லெறிஞ்சு கொல்லப்படணும், அந்த எஜமானும் கொல்லப்படணும் அப்படின்னு சொல்லப்பட்டிருக்குது. அப்போது இங்கே முட்டின மாடு எது அப்படின்னு நம்ம பார்த்தோமானால் சாத்தான். சாத்தானை உருவாக்குனது யாரு? தேவன். சாத்தானை சாத்தானா உருவாக்கலை, அவன் சிந்தை நிமித்தம் சாத்தானா மாறிட்டான். அப்போது ஆதாம் ஏவாள் அப்படின்ற ஒரு ஆண் ஒரு பெண், புருஷனையும் ஸ்திரீயும் அந்த மாடு முட்டுச்சு. இப்போ தேவனாகிய கர்த்தர் அந்த மாடு என்கிற சாத்தானை கட்டாததுனால அதை உருவாக்கின உண்டாக்கின எஜமான் அந்த ஜனங்களை மீட்கும்படியாகவும் நியாயப்பிரமாணத்தின்படியாகவும் தன்னையே பலியாய் கொடுத்தார். இதுதான் நியாயப்பிரமாணத்துக்குள்ள இயேசு கிறிஸ்து பலியாகணும்னு சொல்லப்பட்டிருக்கிற அந்த பிரமாணம். இவ்வாறு அநேக ரகசியங்களை தேவன் வேதத்தில் மறைத்திருக்கிறார். அவைகளை காணும்படி நம்முடைய இருதயத்தின் கண்களை திறப்பாராக. ஆமேன்.